வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா, நான் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தலென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலேன் வெற்றி மாறல்ல. நீங்கள் இத்தனை பாட்டு இருக்குது, இருந்தாலும் நீங்கள் இந்த 6 பாட்டை நீங்கள் சொல்லுங்கம்மான்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு கேட்டிருந்தீங்க, நிறைய கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, இந்த 6 நான் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, நான் எல்லா நேரமும் நான் படிக்கிறேம்மா, வேலை செய்யும் போது கூட நான் படிக்கிறேம்மா, படிக்கலாமா? தாராளமாக படிக்கலாம். நமக்கு எந்த நம்ம மனசுக்கு எப்போ பிடிக்குதோ அப்போல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், அது ஒன்றும் தப்பே கிடையாது. அதில் 16 பாட்டு, அந்த 16 பாட்டு 2 முறையாக அதை இது பண்ணி 64 முறை நமக்கு வரும் அதில், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இந்த பாட்டை வந்து 16 பாட்டு, அந்த 16 பாட்டை நான் ஒவ்வொரு பாட்டாக நான் சொல்கிறேன். அதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, திருத்தணியில் அது அது அந்த பாட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குடல் சிவத்த இதை மதச்சிறுமி விழிக்கு நிகராகும்ன்றது ஃபஸ்ட்டு பாட்டு, சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு பாட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம படிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த இன்னும் படிக்கணும் தான் அந்த ஆசை வரும், அந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போயிடும். அந்த மாதிரி அந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் இது. நான் சொல்லலாமான்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க ஒருத்தர், தாராளமாக சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு போயிருக்கும்போது, ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு சொல்லணும், மனசு கஷ்டமாக இருக்குது தோணுச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? ஒன்று. அடுத்தது வந்து ரெண்டாவது, Non Veg சாப்பிட்லாமான்னு ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க. அவங்க சாப்பிட்லாம். எப்படின்னா, சாப்பிட்றவங்க கூட இப்போ நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, படிக்கும்போது விட்டுடணும், அது விடலை முடியலைன்னா உடனே விட முடியாது இல்லையா, கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால் நீங்கள் சொல்கிறது 6 முறை தானே சொல்கிறீங்க. காலையில் நீங்கள் குளிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் சொல்லிடுறீங்க. சொல்லி முடிச்சிட்ட உடனே ஈவினிங், இதுக்கப்புறம் நீங்கள் ஈவினிங் இதை சொல்ல வேண்டாம். நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா சொல்லாதீங்க அன்றைக்கி. மறுநாள் காலையில் நம்ம குளிச்சுட்டு எப்பவும் போல் சுத்தபத்தமாக நீங்கள் அதை சொல்லுங்கள், அப்போ நீங்கள் சாப்பிட்லாம். புரியுதுங்களா? அதை நீங்கள் கேட்டிருந்தீங்க, சாப்பிடுங்க. ஒன்றே ஒன்று, நீங்கள் இதை படிக்க ஆரம்பிச்சிருந்த நாள்லேருந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சாப்பிடாதீங்க, சுத்தமாக சாப்பிடாதீங்க. அதை நீங்கள் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. 2 நாள், மற்ற நாளில் நீங்கள் சாப்பிட்டுங்க. அந்த 2 நாள் சாப்பிடாதீங்க. ஒன்று கிருத்திகை, சஷ்டி, இந்த மாதிரி நாளில் சாப்பிடாதீங்க, சரிங்களா? அதுதான். அடுத்தது இன்னொரு அம்மா கேட்டிருந்தாங்க, அம்மா எனக்கு கால் வந்து கால் வலி போல இருக்குது அந்த அம்மாவுக்கு. கால் நான் நடக்கணும், நான் நடக்க முடியுமான்லாம் கேட்டிருந்தாங்க. ஏன் நடக்க முடியாது? எவ்வளோ இந்த வேல்மாறலில் எவ்வளோ வியாதிங்க போயிருக்கு தெரியுங்களாம்மா? இந்த வேல்மாறனை படித்து ஒரு அம்மா, ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இங்கே தான் அதை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், ஆனால் இப்போ உங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். நான் ஹார்ட்டில் ஹோல்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு 3 தொலை இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு வசதி இல்லை. அதனால் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணதுக்கு அவங்க வேல்மாறன் படி, நீ ஏன் வருத்தப்படுற, வேல்மாறனை படி, ஒன்றும் ஆகாதுன்னு, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்லையே வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு இல்லை இல்லை நான் வந்து உன்னை பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு இந்த புக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, அந்த புக்கில் இவங்க இந்த வேல்மாறன் புக்கை கொடுத்துட்டு போகிறாங்க. நீ இந்த வேல்மாறனை படி, என்ன படிக்கிற? ஒரே ஒரு 4 வரி தான். அந்த வேல்மாறலில் வந்து 14வது பாட்டுமா. 14வது பாட்டு என்ன பாட்டுன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு உண்டான அந்த 4 வரி தான். அந்த பாட்டை வந்து திரைக்கடலை உடைத்து நிறை புறக்கடித்து குடித்துடையும் உடைப்படைய அடைத்துடிதும் நிறைத்து விளையாடும் சொல்லிட்டு இந்த பாட்டை வந்து அவங்க ஒரு வாரம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்கம்மா. அவங்களுக்கு அந்த 7வது நாள் போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு ஆப்ரேஷனுக்கு இவங்க பைசா இல்லாத தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அம்மா போய் அங்கே சேர்ந்தாச்சு, ட்ரீட்மெண்ட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. 7வது நாள் எக்ஸ்ரே எடுக்கிறாங்களாம், ஒரு அடைப்பு கூட கிடையாது. மூணு ஹோல்ஸ் இந்த இடத்துல ஒரு அடைப்பு கூட கிடையாது. எக்ஸ்ரேல சுத்தமாக இருக்குது. அம்மா நீங்கள் என்ன அடைப்பு இருக்கிறதுனால முன்னாடி எக்ஸ்ரேல இருந்தது, இப்போ பார்த்தா ஒன்றுமே இல்லையே. ஐயா நான் இந்த பாட்டை தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், முருகனை நான் நம்பி நான் இதை மட்டுமே படித்தேன், இந்த மாதிரி இருக்குது, அவருடைய கருணை தான் எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. டாக்டரே வந்து ஒரு மாதிரி அசந்து போயிட்டார். இந்த மெடிக்கல் மிராக்கல்ன்றாங்க பாரு, அந்த மாதிரி நடந்திருக்கு அது. புரியுதுங்களா? இந்த வேல்மாறலில் நடக்கிறது எதுவுமே கிடையாதும்மா. நீங்கள் வந்து பயப்படாதீங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக இதை நீங்கள் படிக்க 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 நல்லபடியாக நடந்து நீங்கள் அதே முருகன் கோயிலுக்கு நீங்கள் போய் இந்த வேல்மாறன் நாங்கள் படிப்பீங்க, இது உறுதி. அதனால் நீங்கள் கால் வலின்னு சொன்னீங்க, என் மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. நான் நடப்பேனான்னு கேட்டுங்க, நடப்பீங்க, கால் வலி நல்லாகும், இது நடக்கும், அடித்து சொல்கிறேம்மா நான். அந்த முருகன் மேலே உங்களுக்கு நம்பிக்கையோடு படிங்க, உங்கள் கால் கூடிய சீக்கிரம் நல்லாயிடும் பாருங்க. சரிங்களா? அது நீங்கள் கேட்டதுக்காக நான் இதை சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.